Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சூர்யா அவர்கள் நிறைய இடத்துல சீமான் அவர்களுக்கு ஆதரவாகவும் சீமான் அவர்களுக்கு எதிராகவும் மறைமுகமாக பேசியிருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்குது. ஆனால் சீமான் அவர்கள் அவர் எங்கே பார்த்தாலும் மரியாதையாக கொடுப்பாரு, மரியாதையாக இருப்பார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா வந்து சீமான் அவர்கள் சிவகுமார் அவர்களுக்கும் சிவகுமார் குடும்பத்துக்காரர்களுக்குமே ரொம்ப க்ளோஸான ஒரு ஆள் அப்படின்றதும் உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம்தான். இந்த நிலையில் சூர்யா அவர்கள் இப்போ சமீபத்தில் வந்து ஒரு இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மரங்கள் வந்து பேச பேச வளரும், சீமான் அவர்கள் சொல்கிறது உண்மைதான் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூர்யா அவர்களோட வீட்டில் ஒரு மரம் வந்து வச்சாராம். அந்த மரம் வந்து வளரவே இல்லையா, காஞ்சே போயிடுச்சான் லிட்டரலாக. ஆனால் அந்த காஞ்சி போன மரத்தை வந்து அங்கேருந்து கார்டனர் என்ன சொல்லிட்டாருன்னா, வெட்டிடலாம் சார், இது காஞ்சி போச்சு, இதுக்கப்புறம் இது வளராது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாராம். எனவே கார்த்தி அவர்களும் சூர்யா அவர்களும் பார்த்து பேசினாங்களாம் அந்த மரம் கிட்ட. அந்த மரத்துக்கிட்ட பேசி பேசி அந்த மரத்தை வளர வச்ச கதையை வந்து சூர்யா அவர்கள் மேடையில் சொல்லியிருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே சீமானவர்கள் சொல்கிறது உண்மைதான். ஏன்னா மரங்கள் வளர வைக்கிறது, மரங்கள் மலர்கள்லாம் பூக்க வைக்கிறது, பேசி இசையோட பண்ணுறதெல்லாம் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. எனவே வந்து இவங்க சீமானவர்கள் பண்ணாலே அது தவறு தான், சீமானவர்கள் ஒரு விஷயத்தை செஞ்சாலே அது தவறு தான் அப்படின்னு பேசுகிறவங்க கிட்ட ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு மரங்களுக்கு ஒரு மாநாடு பண்ண போகிறாரு, மரங்களை கட்டி பிடிச்சிட்டு இருக்காரு, மரங்கள் கிட்ட பேசுகிறாரு அப்படின்ற போது அது சயின்டிஃபிக்காக ப்ரூவ் ஆன ஒரு விஷயத்தை தூக்கிட்டு வந்து இவனுங்க அதெல்லாம் இல்லை, சீமானவர்கள் மரத்தை கட்டி பிடிச்சிட்டு இருக்காரு, சீமானவர்கள் மரத்துக்கு முத்தம் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத விஷயங்களை பேசி தேவையில்லாத ஒரு கான்ட்ரவர்சியை உண்டாக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. சீமானவர்கள் ஏதோ ஒரு வித்தியாசமாக பண்ணுறாரோ அதை அடிக்கணும் அப்படின்றதான் எங்களோட எண்ணமாக இருந்துட்டு வருது. எனவே இவங்களுக்காகலாம் பதில் சொல்கிறது இல்லை, மரங்களுக்காக சீமானவர்கள் பேசுகிறாரு, இந்த மனிதர்களுக்காக பேசலை அப்படின்றது ஒன்று இருக்குது. இந்த மனிதர்களுக்காகவும் பேசுகிறாரு, ஆனால் இது அவங்க புரிஞ்சுக்கவும் இல்லை அப்படின்றது ஒரு விஷயமா இருக்குது. எனவே இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்கள்.